ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஹாட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில். ஸோ நேற்று தான் வந்து ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபிக்கான இந்தியன் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் எதனால் நேற்று ரொம்ப நேரம் மீட்டிங் நடந்தது? ஏன்னா 12:30 செய்தியாளர்கள் சந்திக்க வேண்டியதை கிட்டத்தட்ட 2:30 3 மணி வரை ஆயிடுச்சு. ஸோ ரெண்டரை மணி நேரம் என்ன ஆச்சு, என்ன நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ நேற்று நடந்தது மிகப்பெரிய ஒரு போர். அதாவது கௌதம் கம்பீருக்கும் ரோஹித் சர்மா அண்டு அஜித் அகார்கருக்கும் ஒரு நடந்த போருங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. கௌதம் கம்பீர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டன் வேணும் அவர் கேட்டிருக்கிறாரு. பட் அங்கே அந்த சைடு ரோஹித் சர்மா அண்ட் அஜித் அகார்கர் வந்து சுப்மன் கில் தான் வைஸ் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ள அவங்களுக்குள்ள நடந்திருக்குது ஒரு வார்த்தை போர்னே சொல்லலாம். தென் gautamgambhir வந்து சஞ்சு சாம்சன் வேணும்னு கேட்டிருக்கிறாரு. பட் ரோஹித் சர்மா அஜித் அகார்கர் வந்து ரிஷப் பண்ட் தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இங்கே இதுதான் ஒரு போருங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்ல வந்து வைஸ் கேப்டனாக போட்டது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருந்தது. அவர் அந்த 15 மெம்பர்ஸ் ஸ்குவாட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ரோஹித் சர்மா ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் இறங்கிட்டு சுப்மன் கில்லுக்கு பதிலாக அந்த இடத்துல சஞ்சு சாம்சன் கூட வச்சிருந்துருக்கலாம். அந்த மாதிரி அவங்க பண்ணலாம். பட் இருந்தாலும் சுப்மன் கில்லுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டு தென் அது போக வைஸ் கேப்டன் போட்டது இங்கே வந்து ரொம்ப விஷயம். பட் என்னென்ன ரோஹித் சர்மாவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் என்ன பிரச்சனை, அஜித் அகாருக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரில. பட் இது வந்து ரொம்ப இந்த விஷயம், அந்த வெளியே வந்து இருக்க விஷயம் வந்து ரொம்ப வைரலாக இருக்குது. இது வந்து டீமுக்கு ரொம்பவே கண்டிப்பாக அது வந்து டீமுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஹர்திக் பாண்டியா உங்களுக்கு தெரியும், அவர் வந்து எவ்வளோ பெரிய சாதனைகள், அதாவது ஐபிஎல்ல பொறுத்தவரை ரெண்டு அவர் கேப்டனாக, அதாவது குஜராத்தில் இருக்கும்போது ரெண்டு டீமில் வந்து ரெண்டு வாட்டி விளையாடினாரு. ஒரு வாட்டி ஃபைனல் கப் அடிச்சிருக்கிறாரு, ஒரு வாட்டி ஃபைனல் வரை கொண்டு போயிருக்கிறாரு. அடுத்து மும்பை இந்தியன்ஸுக்கு வந்திருக்கிறாரு. பட் அவர் கேப்டன்சி நல்லா தான் பண்ணார். பட் இந்தியன்லையுமே ரோஹித் சர்மாவுக்கு அப்புறம் எல்லாருமே நம்ம நிறைய பேசியிருப்போம், ரோஹித் சர்மாவுக்கு அப்புறம் ஹர்திக் பாண்டியா தான் அப்படின்னு நிறைய பேசியிருப்போம். பட் அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்காக ரோஹித் சர்மாவும் அஜித் அகர்கரும் அவரை அவாய்ட் பண்ணுறாங்கிறது தெரியல. நான் நினச்சிட்டு இருந்தேன் கம்பீர் வந்து ஒரு பிஜேபியிலேருந்து வந்திருக்கிறாருப்பா, பிஜேபி எம்பி, முன்னாள் எம்பி, ஸோ அங்கேருந்து வராரு, ஸோ அவருக்கு சப்போர்ட் நிறையா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அவரை தாண்டி இங்கே எதுவும் நடக்காதுன்னு நினச்சேன். கடைசி பார்த்தா கம்பீரையும் தாண்டி ஒரு ஆளுமை இங்கே இருக்குங்கிறது நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு கேள்வி கம்பீர் கிட்ட நான் கேட்க வேண்டியது என்னன்னா, சூரியகுமார் யாதவ் எப்படி நீங்கள் T20க்கு கேப்டனாக போட்டீங்கன்னு தெரில. ஹர்திக் பாண்டியா இருக்கு, ஸோ அவரோட கைட்லைன்ஸ் படி தான் போட்டிருக்கிறாங்க. பட் இப்போ வந்து அவர் வந்து ஹர்திக் பாண்டியா வேணும்னு அப்படிங்கிறாரு. ஸோ அதுவே எனக்கு முரணாக இருக்குது. பட் இது எப்படி இருந்தாலும் இது இந்தியன் டீமுக்கு நல்லது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பிசிசி இதில் தலையிட்டு ரெண்டு பேருக்குள்ள சண்டையை இது பண்ணணும். இது இந்திய அணிக்கும் நல்லது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.